அன்பர்களே, மாக நவராத்திரி ஐந்தாவது நாள் துல்ஜாப்பூர் பவானி அம்மன் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். மகாராஷ்டிர மாநிலம் ஷோலாப்பூரிலிருந்து நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள துல்ஜாப்பூரில் அமைந்துள்ளது இந்த சக்தி ஸ்தலம். இம்மாநிலத்தில் உள்ள நான்கு சக்தி பீடங்களில் இதுவும் ஒன்று. பெரும்பான்மையான மராத்தியரின் குலதெய்வமே இந்த பவானி தான். சத்ரபதி சிவாஜி ஒவ்வொரு முறை போருக்கு செல்லும் போதும் இங்கு வந்து பவானியை தரிசித்து விட்டுத்தான் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த பவானி அம்மனுக்கு தங்க வீரவாள் ஒன்றை காணிக்கையாக கொடுத்துள்ளார். அவரது குலதெய்வமே இவள்தான். கோவிலின் பிரதான வாயில் சர்தார் நிம்பல்கார் என்னும் பெயரால் அழைக்கப்படுகிறது. மேலும் உள்ள இரண்டு வாயில்கள் சத்ரபதி சிவாஜியின் பெற்றோர்கள் பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. பிரதான நுழைவு வாயிலின் வலப்புறம் மார்க்கண்டேய மகர்ஷி கோவில் உள்ளது. பிரதான வாயிலில் நுழைந்து படிக்கட்டுகள் வழியே சற்று கீழே இறங்க வேண்டும். வலப்புறம் கோமுக தீர்த்தமும் இடப்புறம் கல்லோல் தீர்த்தமும் உள்ளன. கல்லோர் தீர்த்தத்தில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய ஆறுகள் சங்கமிக்கின்றன என்பதால் இதில் மக்கள் நீராடுகிறார்கள். அதன் பின் கோமுக் தீர்த்தத்திலும் நீராடுகிறார்கள். இதன் அருகில் சிவலிங்க சன்னதி உள்ளது. இரண்டாவது நுழைவாயிலின் இடதுபுறத்தில் சித்தி விநாயகர் சன்னதி உள்ளது. வலப்புறத்தில் ஆதிசக்தி, ஆதிமாதா கோவில்கள் உள்ளன. அன்னபூரணி சன்னதியும் உள்ளது. அடுத்து படிக்கட்டுகளின் வழியே கீழே இறங்கி அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி வழிபடுகிறார்கள். ஆலயம் முற்றிலும் கருங்கல் வேலைப்பாட்டுடன் திகழ்கிறது. பனிரெண்டாம் நூற்றாண்டில் ராஜா பீம்தேவ் இந்த கோவிலை கட்டினார். பதினாறாம் நூற்றாண்டில் சத்ரபதி சிவாஜி அவர்களால் புனரமைக்கப்பட்டது. கருவறையில் ஆயுதங்கள் ஏந்திய எட்டு கரங்களுடன் சுயம்புவாக தேவி அருட்காட்சி தருகிறாள். தரிசிக்கும் போதே நம் கவலைகள் அகன்று விடுகின்றன. மது கை தாம் என்னும் அரக்கனை அழித்திடுமாறு பிரம்மன் தலைமையில் அனைவரும் பராசக்தியை சரணடைந்தனர். உடனே தேவி பவானியாக அவதரித்து பூலோகம் வந்து அசுரனை அழித்து அமைதியை ஏற்படுத்தினார். கர்தமர் என்னும் மகர்ஷியின் மனைவி அனுபூதிக்கு தொந்தரவு தந்த குர்குர் என்னும் அரக்கனையும் வதம் செய்தாள். அதன் பின் துல்ஜா பவானி என்னும் திருநாமத்தோடு அம்பிகை இங்கு கோவில் கொண்டாள். அம்மனுக்கு எதிரில் பளிங்கு சிம்ம வாகனம் உள்ளது. அம்மனுக்கு பக்தர்கள் வளையல்களை காணிக்கையாக வழங்குகிறார்கள். சப்பாத்தி போன்ற உணவு வகைகளை படைத்து வழிபடுகிறார்கள். கருவறையின் வலப்புறத்தில் அம்பாளின் பள்ளியறை உள்ளது.
தசரா முடிந்ததும் நான்கு நாட்கள் அம்பாள் இங்கே துயில்வாள். பெண்கள் பச்சை வளைகளை அணிந்து அம்பாளை வழிபட்டால் கணவர் நீண்ட ஆயுளோடு வாழ்வர் என்பது ஐதீகம். ஆலயத்தின் வெளியில் எல்லம்மா, நரசிம்மர், தத்தாத்திரேயர் மந்திர்களும் சிந்தாமணி விநாயகர் மந்திரும் உள்ளது. மராத்திய புத்தாண்டாகிய குடி பட்வாவும் நவராத்திரியும் இங்கு முக்கிய திருவிழாக்கள். வேண்டியதை வரமாக அருளும் துல்ஜாப்பூர் பவானி அம்மனை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.